வணக்கம். திமுகவை வீரப்பனே ஆதரிச்சிட்டாரு. இப்ப என்ன சொல்ல போறேன்? வீரப்பனை வெந்தேரின்னு சொல்ல போறியா? தமிழர் இல்லைன்னு சொல்ல போறியா? அவரே கருணாநிதியை வந்து நல்லபடியா தான் சொல்றாரு, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலி துண்டை சமூக வலைதளங்கள்ல பரப்பி ரொம்ப மகிழ்ச்சி பரவசத்துல ஆழ்ந்து போயிருக்காங்க உடன்பிறப்புகள். அப்படியே புலங்காயுதம் அடைகிறாங்க. அது எங்கேருந்து அந்த காணொலி துண்டை எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, கூசு முனுசாமி வீரப்பன்கிற ஆவணப்படம். அந்த ஆவணப்படத்துல ஐயா veerappan அவர்கள் பேசியிலிருந்து ஒரு துண்டு எடுக்கப்பட்டு பரப்பப்படுது. முதல்ல அந்த படம் குறித்து, இந்த ஆவணப்படம் குறித்து பேசலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஆவணப்படம் அப்படின்னா எப்பயுமே வந்து ஒரு சலிப்பு தட்டும். ஒரு ஆவணப்படம்னா மிஞ்சி போனா ஒரு மணி நேரம் இருக்கலாம், ஒரு 1.5 மணி நேரம் இருக்கலாம், அவ்வளவுதான் இருக்க முடியும். அதுக்கு மேலாம் ஒரு ஆவணப்படத்தை எடுத்தா பார்க்க மாட்டாங்க. இந்த ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஆவணப்படமே நமக்கு சலிப்பு தட்டும். ஒரு என்னடா ஒரு கருத்தா சொல்றாங்க என்பது போல ஒரு பொதுமக்களுக்கு வந்து ஒரு ஒரு வந்து சலிப்பையும் ஒரு சோர்வையும் தரக்கூடியதுதான். ஆனா இந்த ஆவணப்படம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் இல்லை, ஏறக்குறைய ஒரு 4.5 மணி நேரம் 5 மணி நேரம் ஓடுது. நானும் அண்ணன் துரைமுருகன் அவர்களும் பார்க்க போயிருந்தோம். 11:30 மணிக்கு முடிஞ்சுச்சு, 6:30 மணிக்கு ஆரம்பிச்சு. அவ்வளவு பெரிய ஒரு நீளமான ஒரு ஆவணப்படம். ஒரு ஆவணப்படம் பார்க்குற உணர்வே இல்லாம ஒரு திரைப்படம் பார்த்த உணர்வு இருந்துச்சு. அதாவது எப்படி சொல்றது, ஒரு 10 விடுதலை, ஒரு 10 அசுரன் படத்தை பார்த்தா எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமோ அப்படி ஒரு தாக்கத்தை வந்து அந்த படம் எடுத்துருந்துச்சு. மிக சிறப்பாக காட்சிகளை கோத்திருந்தாங்க, படத்தொகுப்பு செஞ்சிருந்தாங்க. திரைப்படம் போல, திரைப்படத்தை பார்க்குறப்ப என்ன விறுவிறுப்பு இருக்குமோ அப்படிப்பட்ட உணர்வு வந்து இந்த ஆவணப்படம் கொடுத்துச்சு. சொல்லணும்னா பொதுவா வந்து வீரப்பனையா குறித்தான படங்கள் வந்து வர்றது புதுசு இல்லை. பல படங்கள் வந்திருக்கு, தமிழ்ல வந்திருக்கு, பிற மொழிகள்ல வந்திருக்கு. ஆனா இதுவரைக்கும் வந்த படங்கள் எல்லாமே, எல்லா படமே பாத்தீங்கன்னா காவல்துறை தரப்புல இருந்து கதை சொல்லப்படும், இல்லைன்னா அரசின் தரப்புல இருந்து கதை சொல்லப்படும். அப்படி ஐயா veerappan தரப்புல இருந்து கதை சொல்லப்பட்டுச்சான்னா ரொம்ப அப்படிலாம் தேடி பார்க்கணும். இந்த மக்கள் தொலைக்காட்சியில வந்த இயக்குனர் வா கௌதமன் இயக்கிய படம் தான் அந்த அந்த தொடர் தான் வந்து ஐயா வீரப்பனை நேர்மறையா சொன்னாங்க. அதுவுமே ஐயா வீரப்பனார் அவர்கள் குறித்து பேசிய ஒரு தொடர் தானே ஒழிய, ஆனா யாரு மிக துல்லியமாக சரியா எடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆவணப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஐயா வீரப்பனார் பத்தி மற்றவங்க சொன்னதில்லை, ஐயா வீரப்பனாரே சொன்னது. எப்படின்னா, ஐயா நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து அன்றைக்கு காலகட்டத்துல வந்து ஐயா வீரப்பனார் எடுத்த அந்த நேர்காணல்களை பேட்டி எடுத்து அந்த பேட்டியெல்லாம் இவ்வளவு ஆண்டுகளா வந்து அதிகார வர்க்கத்தோட கைக்கு போகாம காப்பாத்தி வச்சிருந்திருக்காரு. அதை வந்து அந்த ஒட்டுமொத்தமா அவர் பேசுனது எல்லாத்தையும் துண்டு துண்டா அந்த ஆவணப்படத்துல காமிச்சு அதுக்கு ஏற்றது போல அந்த காட்சிகளை சித்தரிச்சு, அவர் சொல்ல சொல்ல அங்க காட்சியை சித்தரிச்சு அதே போல நடப்பது போல காட்டி அந்த சம்பவம் குறித்தான இன்ன பிற சமூக செயற்பாட்டாளர்கள், அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவங்க பல பேரோட, ஐயா பாப்பா மோகன், அண்ணன் சீமான் அவர்கள், இப்படின்னு பலதரப்பட்டவரோட கருத்தை போட்டு மிகச்சிறப்பான ஒரு படைப்பா அதை கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லாருமே கட்டாயம் பார்க்கணும். ஐயா வீரப்பனார் குறித்தான அந்த நேர்மையான செய்திகளை வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து அவர் காட்டுக்கு போறாரு, ஏன் வந்து இந்த பாதைக்கு போறாரு, இல்ல அதிரடிப்படை என்ன பண்ணுச்சு, அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, ரெண்டு பேரும் ஆட்சியாளர்கள் ஆண்ட ரெண்டு பேரும் ஆட்சியாளர்கள் என்ன மாதிரி செஞ்சாங்க அப்படின்னு எல்லாத்தையும் கூடுமான அளவுக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல ஐயா வீரப்பனார் அவர்களை பத்தி சொல்றப்ப அவர் வந்து இவ்வளவு கொலை பண்ணாரு, இப்படிலாம் பண்ணாரு அப்படின்னு ஒரு சொல்லப்படுறதால அவரை பத்தி சொல்றப்ப அவர் ரொம்ப கொடூரமானவரா இருப்பாரு அப்படின்னு ஒரு பொது புத்திருக்கலாம். ஆனா இந்த ஆவணப்படத்துல ஐயா வீரப்பனார் அவர்கள் வந்து பல இடங்கள்ல பேசுறப்ப ரொம்ப நக்கலும் நையாண்டிமா, ரொம்ப நக்கல் நையாண்டிமா, ரொம்ப இலகுவா பேசுறாங்க. ஒரு கிராமத்தின் மொழிநடையில கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு எப்படி பேசுவாங்களோ அப்படி நையாண்டியா பேசுறாரு. ஒரு காவல்துறை அதிகாரியை வந்து கொண்டாடுறாரு. ஒரு காவல்துறை அதிகாரியை கொண்டாடுறாரு. அந்த காவல்துறை அதிகாரி வந்து மக்களோட ஆடுகளை பூரா திருடி திருடி கொண்டு போய் அவங்க சமைச்சு சாப்பிட்றாங்க. ஒரு 1000 ஆடாவது திருடி இருப்பான் அந்த காவல்துறை அதிகாரி அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவனை கொன்னதுக்கு வந்து நியாயம் கற்பிக்க முற்படுறப்ப ஐயா வீரப்பனா சொல்றாங்க, இந்த நாட்டுல ஆடுகள் வந்து சுதந்திரமா உழவணும்னா அவனை கொல்லணும்னு கொன்னேன் அப்படிங்கிறாரு. அது வந்து பாக்குறப்ப, அந்த படத்தை பாக்குறப்ப பல இடங்கள்ல அந்த தக்கலைப்புமாங்கல்ல, அந்த மாதிரி தான் பல இடங்கள் அவருடைய பேச்சு எல்லாமே அமைஞ்சிருந்துச்சு. அந்த ஆட்டை திருடி அந்த வண்டியில எடுத்துட்டு போறப்ப, காவல்துறை வண்டியில எடுத்து போறப்ப, அதுக்காக தானே போலீஸ் வந்து வண்டி கொடுத்துருக்கு, கவர்மெண்ட் வண்டி கொடுத்துருக்கு, அந்த வண்டியில கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதே போல வந்து நான் வந்து யானை தந்தத்தை கடத்தினேன், மரத்தை வெட்டினங்கிறாங்க. ஆனா அதிகாரத்துல இருக்கிறவங்க அவங்க வர்றாங்களே, அவங்க வந்து மஜா பண்ணிட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லி அதை அப்படியே ஒரு எளிமையான நடையில சொல்லுவார். தன் தரப்பு நியாயங்களை பதிவு பண்ணுவாரு. அவர் வந்து எவ்வளவு வீரத்தோடு இருந்தாரு, அரசதிகாரத்தை எதிர்த்து எப்படியெல்லாம் இருந்தாரு, ஒரு துளி கூட பயம் இல்லாத, பயம்ங்கிற உணர்வே இல்லாம, ஒரு பெரிய படை பரிவாரம், பெரிய பின்பலம்லாம் இல்லை, மிஞ்சி போனா ஒரு 10-20 பேர் தான் இருந்திருக்கலாம், இவ்வளவுதான் அதிகபட்சம் 20 பேர், அதை தாண்டி ஒண்ணும் இல்லை. ஆனா அப்படி 10-20 பேர் வந்துகிட்டு காட்டுக்குள்ள எப்படி ஒரு 3 மாநிலத்தை எதிர்த்து பல ஆண்டுகளா இருந்தாரு, எவ்வளவோ படைகள் அமைக்கப்பட்டும் கூட அவரை பிடிக்க முடியாம இருந்த காரணம் என்னன்னா அவரோட வீரம். அவர் வந்து ஒரு அளப்பரிய வீரம் தான். வனக்காவலன்னு சும்மா சொல்லல, அப்படி அசாத்தியம், அதாவது நம்மளால கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அசாத்தியமான ஒரு வீரன், சம்பவக்காரன் சொல்லுவாங்கல்ல. உண்மையிலேயே ஐயா வீரப்பனார் அவர்கள் வந்து ஒரு சம்பவக்காரன் தான், அதை எந்தவித மாற்று கருத்து இருக்க முடியாது. ஒரு காட்சி வரும், காட்சி வர்றப்ப வந்து அன்னைக்கு காவிரியில தண்ணி கட்டப்ப கர்நாடகாவில இருந்து தமிழக அடிச்சு விரட்டினாங்க, எல்லையில அடிச்சாங்க. அடிச்சப்ப அன்னைக்கு வந்து எந்த ஆட்சியும் காப்பாத்தல, அன்னைக்கு veerappan தான் அங்க வந்து காப்பாத்தினான் அப்படின்னு சொல்றப்ப அப்படியே மெய்சில் இருக்கும். அது குறித்து அந்த சம்பவம் குறித்து ஐயா veerappan அவர்கள் சொல்றப்ப, அப்ப அடிச்சா எனக்கு கோவம் வந்துச்சு, எல்லாம் பண்ணா எனக்கு கோவம் வந்துச்சு, அப்ப என்ன பண்ண தெரியல, அப்ப வந்து என்ன பண்ணலாம்னு ராமாபுரம் போலீஸ் ஸ்டேஷன் இருந்துச்சு, அங்க போய் அடிச்சு விட்டேன் அப்படிம்பாரு. அடிச்சு விட்டேன்னா சுட்டு கொன்னேன் அப்படிம்பாரு. அந்த காட்சியை பாக்குறப்ப எப்படி அசுரம் படத்துல வந்து தனுஷ் வந்து அந்த பண்ணையார வெட்ட போறப்ப வெட்டுவாரோ வெட்ட மாட்டாரோ அப்படின்னு தயக்கம் வர்றப்ப வெட்டுறப்ப வெட்டுறா அப்படின்னு மக்கள் வந்து அந்த காட்சியை பார்த்து வெட்டுறப்ப வந்து அந்த நியாயத்தை உணர்ந்தாங்களோ, அதே போல வந்து அங்க காவல்துறை அதிகாரிகளை வந்து சுட்டு கொன்னேன்னு சொல்லி அந்த காட்சி வர்றப்ப உண்மையிலேயே பாக்குறவங்க வந்து அதை ஆதரிச்சாங்க. அப்படிதான் இருந்துச்சு. அதே போல அதுல ரொம்ப பார்க்க முடியாத காட்சி அமைப்புகள் அப்படின்னா நான்காவது பாகத்துல வந்து இந்த வாசாத்தி அந்த பாலியல் வன்கொடுமை தொடர்பான காட்சி பதிவுகள் இருக்கும். விடுதலை படத்துல வந்து அதை வந்து தழுவி தான் எடுத்திருந்தாங்க. விடுதலை படம் பார்க்குறப்ப ரொம்ப கொடூரமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் மனசுல ஒரு ஓரத்துல வந்து எப்படி பார்த்தாலும் வந்து இது கற்பனை தானே என்பது போல ஒன்று இருந்ததால அந்த அளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு ஓரளவு சகித்து கொள்ள முடிஞ்சுச்சு, ஓரளவு சகித்து கொள்ள முடிஞ்சுச்சு. ஆனா இந்த படத்தை பாக்குறப்ப அந்த படத்துல சித்தரிக்க காட்சிகள்லாம் அமைக்கிறாங்க. ஒரு கர்ப்பிணி பெண்ணு, அப்புறம் பெண்களை நிர்வாணப்படுத்தி அவங்க பிறப்புறுப்புல வந்து மின்சாரத்தை பாய்ச்சுறாங்க. கர்ப்பிணி பெண்ணும் பார்க்காம செய்யறாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு நம்மளால அந்த நான்காவது பாகத்தை பாக்குறப்ப நான் அலைபேசி எடுத்து அலைபேசியே பார்த்துட்டு இருக்கேன், எப்படா முடியும் எப்படா முடியும் எப்படா முடியும் அப்படியே தாங்கவே முடியல. அவ்வளவு அவ்வளவு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பெண்களை வந்து எவ்வளவு கேவலமா செய்ய முடியுமோ அவ்வளவு பாலியல் வன்கொடுமை, கூட்டு பாலியல் வன்கொடுமை, அவ்வளவு வக்கிறோம், அவ்வளவு கொடுமை, கொஞ்சம் நஞ்ச கொடுமையே இல்லை. அதிரடிப்படை வந்து வீரப்பனை அடிச்சு மக்களை காக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. ஆனா உண்மை என்னன்னா அவங்கதான் மக்களை வந்து படாத பாடுபடுத்தாங்க. இன்னும் சொல்லப்போனா ஐயா வீரப்பனாரோட இடத்தை அவங்களால நெருங்கவே முடியல. அந்த விரக்தியில என்ன பண்ண தெரியாம அப்பாவி மக்களை போய் நீ வந்து தகவல் சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து பெரிய அளவிலான ஒரு மனித வதைக்கு சித்திரவதைக்கு உள்ளாக்கியிருக்காங்க. அதுல வீரப்பனாரோட மனைவி முத்துலட்சுமி உட்பட நிறைய சித்திரவதை எல்லாத்தையுமே வந்து அவங்க முழுசா காமிக்கல. ஒரு துளி ஒரு துளி ஒரு துளி தான் அவங்க காமிச்சிருப்பாங்க. ஆனா அந்த கதெல்லாம் நீங்க பார்க்கவே முடியாது. அந்த பாலியல் கொடுமை வந்து அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தான் நிகழ்த்தப்பட்டிருக்கு. அம்மையார் ஜெயலலிதா வந்து ஒரு பெண், ஒரு பெண் ஆளுமை, ஒரு பெண் தமிழ்நாட்டை ஆள்றாங்க, அவங்க அம்மா அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஜெயலலிதா அம்மையாரோட ஆட்சி காலத்துல சொல்ல முடியாத அளவுக்கு கோரங்கள். ஈழத்துல வந்து அமைதி படைன்னு அனுப்பப்பட்ட படை எந்த அளவுக்கு பாலியல் கொடுமை செஞ்சு அவ்வளவு கொடுமை நிகழ்த்துச்சோ, அதே போல இங்க அதிரடி படைன்னு அனுப்பப்பட்ட படையும் இந்த அந்த மலைப்பகுதியில வாழ்ந்த அப்பாவி மக்களை வந்து சித்திரவதை பண்ணி கொடுமை பண்ணிருக்கு. பல மக்களை வந்து இந்த அதிரடிப்படையை சுட்டு கொண்டுட்டு அவங்களுக்கு ஐயா வீரப்பனார் அணிஞ்சிருந்தது போல உடைய அணிவிச்சு veerappan கூட்டாளிகள் கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி தன் தரப்பு வந்து முன்னேறிக்கிட்டு இருக்குது, வீரப்பனை பிடிச்சிருவோம், அந்த தேர்தல் வேட்டையில வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம் என்பது போல காட்ட முற்பட்டிருக்காங்க. அதுல சொல்றாங்க, அந்த வாசாத்தில பாதிக்கப்பட்டவங்களுக்கும் வீரப்பனார் தான் கொலை கொடுத்திருக்காருன்னு அப்படின்னு அதுல ஐயா பாப்பா மோகன் சொல்றப்ப நமக்கு அப்படியே நீச்சல் இருக்கும், அப்படி இருந்துச்சு. அதே போல காவிரியில வந்து 205 TMC தண்ணி தரணும் அப்படின்னு கோரிக்கை ஐயா வீரப்பனார் வச்சிருக்கிறாங்க. அவங்க காட்டுக்குள்ள இருந்தப்ப கூட அவ்வளவு ஒழுக்கம், அண்ணன் சீமானவர்கள் கூட பல இடத்துல சொல்லியிருப்பாங்க, அவ்வளவு ஒழுக்கமா இருந்திருக்காரு. அவருக்கு வந்து இந்த பெண் விவகாரத்துல தப்பு பண்ணாலும் பிடிக்கவே பிடிக்காது. அதே போல துரோகம் பண்ணா பிடிக்கவே பிடிக்காதுன்னு துரோகம் பண்ண காட்டி கொடுத்த எல்லாரையுமே சுட்டுக் கொள்றாரு. அது ஒரு முரண் இருக்கு. அதுல வந்து ஒரு சின்ன பையனை கொல்றது போல ஒரு காட்சி, அது நம்மளால ஏற்க முடியல, ஜீரணிக்க முடியல. அதே போல ஒரு பெண்ணை வந்து காட்டி கொடுத்த துரோகியோட மனைவியை வந்து வீட்டுக்குள்ள வச்சு எரிக்கிற மாதிரி காட்சி, அந்த காட்சிகள் வந்து நம்மளால ஜீரணிக்க முடியல, அதை நம்ம நியாயப்படுத்த முடியாது. ஆனா அதை கடந்து நம்ம பாக்குறப்ப அவர் வந்து இவங்க சொல்றது போல அந்த காட்டுல இருக்கக்கூடிய வளங்களை வேட்டையாடினாரா அப்படின்னா இவங்க சொன்னது எல்லாமே பொய். அங்க நிறைய வேட்டைகள், வள வேட்டைகள் காட்டுக்குள்ள நிகழ்த்த எல்லாமே அரசு அதிகாரம் பண்ணியிருக்கு. இன்னைக்கு வந்து நம் சமகாலத்தை வாழ்றோம். இன்னைக்கு ஐயா வீரப்பனார்கள் இல்லை. இன்னைக்கு மலைகள் தகர்த்து ஏத்தப்படுது, இன்னைக்கு வந்து கனிம வளங்கள் சூறையாடப்படுது, காடுகள் வெட்டப்படுது, மணக்கொள்ளை அடிக்கப்படுது. இதெல்லாம் ஐயா வீரப்பனாரா பண்றாங்க? அவங்க என்னைக்கோ இறந்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு நிகழ்த்தப்படுது. ஆனா அன்னைக்கு வந்து வீரப்பனார் இதெல்லாம் பண்றாரு, இயற்கையை சுரண்டாரு, மரத்தை வெட்டுறாரு, அப்புறம் வந்து இது யானை தந்தத்தை கடத்தாருன்னு சொன்னவங்க இன்னைக்கு யானைகள் சாகுதே. ஈசா யோகா மையம் வந்து யானைகளோட வழித்தடத்தை ஆக்கிரமிச்சு தான் அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப அதுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? இன்னைக்கு மலையை தகர்க்கிறதுக்கு, கனிம வளங்களை சூறையாடுறதுக்கு, இந்த மணக்கொள்ளை அடிக்கப்படுறதுக்கு, இதுக்கெல்லாம் எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? அப்படிலாம் ஒண்ணுமே இல்லையே, எதுவுமே இல்லை. அப்ப ஐயா வீரப்பனார ஒரு பொது புத்தியில ஒரு பயங்கரவாதி, தீவிரவாதி அப்படின்னு சித்தரிச்சு அவர் பேரை சொல்லி இங்க பல பேர் கொள்ளடிச்சிருக்கான். அவன் யானை தந்தத்தை கடத்திருக்கான், அவன் வந்து சந்திர மரத்தை வெட்டி வைத்திருக்கான், அவன் பல என்னென்னமோ பண்ணிருக்கான். ஆனா எல்லா பழியும் அவர் மீது திட்டமிட்டு சுமத்தப்பட்டிருக்கு. நீங்க மறுத்தாலும் மறுக்கலனாலும் அவர் வந்து ஒரு பெரிய மாவீரன் தான், அதை எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அவரை வந்து இந்த வன்முறை பாதைக்கு தள்ளியது வந்து இந்த அரசு அதிகாரம், இந்த கொடும் வன்முறை. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொல்றாரு, வன்முறை வந்து மோசமானதுதான், வன்முறை மோசமானதுதான், வன்முறை காட்டிலும் மோசமானது அடிமைத்தனம்ங்கிறது. அப்படி அடிமையா இருக்கிறத விட நான் வன்முறை பாதையை ஏந்தலாம் அப்படின்றது. காந்தியே வந்து அதாவது அநீதியின் சாட்சியாக ஒரு அநீதி நிகழ்த்தப்படுறப்ப நான் அமைதியா இருக்கிறத விட நான் ஆயிரம் ஆயிரம் முறை ஆயுதம் ஏந்துவதைத்தான் விரும்புவேங்கிறார்.
களமும் கால சூழலும் தான் எந்த ஆயுதத்தை எந்த நேரத்தை முடிவு பண்ணுது. சதாம் ஹுசைன் வந்து ஐநா மன்றத்துல முழக்கத்தை முளைத்தது போல என் இரண்டு கரங்கள்ல ஒரு கையில சமாதான புறாவும் இன்னொரு கையில ஆயுதம் இருக்கு, எதை எந்தங்கிறத உலகத்தாரை நீங்களே முடிவு பண்ணுங்க என்று சொன்னது போல அவர் மீது இந்த ஆயுதம் திட்டமிட்டு திணிக்கப்பட்டது. அதன் விளைவாத்தான் அவர் ஆயுதம் ஏந்தி போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். 3 மாநிலங்கள் சேர்ந்தாலும் எவ்வளவு பெரிய படைகளை சேர்ந்திருந்தாலும் எவ்வளவு கோடிகளை செலவு பண்ணாலும் அவரை பிடிக்க முடியலையே கடைசி வரைக்கும். கடைசியா கூட அவருக்கு துரோகம் பண்ணி விஷத்தை வச்சு சோத்துல விஷத்தை வச்சு கொண்டு விட்டு செத்த அப்புறம் தான் சொல்லிட்டு இருக்கான். மற்றபடி அவரை வந்து நேருக்கு நேரா எதிர்கொள்றதுக்கான அந்த ஆண்மை வீரம் எவனுக்கும் இல்லை. அதை முதல்ல தொடக்கத்துல காட்சி அமைப்புல வந்து ஐயா veerappan வந்து கையை கட்டிக்கிட்டு மீசையெல்லாம் இப்படி இருக்கும், கையை கட்டிக்கும் போது இருக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அது பொறுத்து ஐயா நக்கீரன் கோபால் விவரிப்பாங்க. விவரிக்கிறப்ப இந்த படத்தை பார்த்தா இவனா பண்ணியிருப்பான், வாய்ப்பு இல்லை அப்படின்னு நாங்க நினைச்சோம் அப்படிங்கிறது போல சொல்லியிருப்பாங்க. அந்த கை கட்டிட்டு அப்படி இருக்கிற மாதிரி காட்சி இருக்கும். அடுத்த ஒரு 2 காட்சி 3 காட்சிக்கு பிறகு ஐயா வீரப்பனா அப்படி கம்பீரம் வர்றப்ப உண்மையிலேயே வந்து அதை பாக்குறப்ப எப்படிப்பட்ட ஆள்றா அப்படின்னு ஒரு அது கம்பீரம் வீரம் அதோட இதை அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான படைப்பு அந்த வாசாத்தி பாலியல் வன்கொடுமை. நம்ம என்ன சொல்றது, நம்ம வாழும் காலத்துல நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு வரலாறு, ஒரு கொடும் வரலாறு, ஒரு துயர வரலாறு. நம் பெண்களுக்கு நம் இன மக்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு கொடும் அநீதி. அதை சகிக்கவே முடியாது. அதை வந்து அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல நிகழ்ந்திருக்குது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 1996க்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கூட அதற்கான நீதி கிடைக்கப்பெறல. அப்ப அதுதான் கொடுமை. ஐயா veerappan அவர்கள் வந்து பொது மன்னிப்புங்கிற இடத்துக்கு வர்றப்பெல்லாம் திமுகவும் அதுக்கு வந்து ஒன்றும் ஒத்தெல்லாம் போகல. அப்ப அப்படிதான் இருக்குது. இதுல இப்போ வந்து திடீர்னு அந்த அதுல வந்து நிறைய பேசுறாங்க. ஐயா veerappan வந்து பேசுறப்ப வந்து அரசியல் பேசுறது இருக்கு. ரஜினிகாந்தை நோக்கி பேசுறார். ரஜினிகாந்த் வந்து நீ நல்லவன் எனக்கு தெரியும், ஆனா நீ யாரோட தயவுலையும் போகாத, சேர்ந்து நிக்காத, நீ நின்னா தனிச்சு நில்லு அப்படின்னு ஒருமையிலே பேசுறார். ஒருமையிலே பேசி ஐயா veerappan வந்து ரஜினிகாந்துக்கு ஒரு அறிவுரை போல சொல்றாரு. அப்படி சொல்லி வர்றப்ப அன்னைக்கு ஜெயலலிதா வந்து ரொம்ப காட்டமா, ஜெயலலிதா வந்து அன்னைக்கு என்ன சொல்ற 91, 96 காலத்துல ஜெயலலிதா கொடுத்த ஆட்சிலாம் ஒரு கொடுமையான ஆட்சி, ஒரு சர்வாதிகாரங்கிறத ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி ஹிட்லர் முசோலினி போல அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஆட்சியை 91, 96 காலகட்டத்துல கொடுத்தாங்க. அந்த காலகட்டத்துல கொஞ்சம் கூட பயம் இல்லாம ஜெயலலிதாவெல்லாம் விட்டு விளாசு விளாசுன்னு ஐயா வீரப்பனா விளாசுறாங்க, கடுமையா விளாசி தள்ளுறாங்க. அந்த இடத்துல பேசுறப்பதான் சொல்றாரு, வரிசைப்படுத்தி வர்றாரு. கருணாநிதி ஃபர்ஸ்ட் கிளாஸ் அரசியல்வாதிங்கிறாரு. அதே போல வைகோ அவர் வந்து புலிகளை ஆதரிப்பாரு, நல்ல அரசியல்வாதி. அப்புறம் ராமதாஸ் அவர் நல்லவர்னு எல்லாரும் சொல்லி வர்றப்ப, அதாவது கருணாநிதியை தவிர்த்துட்டு ஜெயலலிதாவை தவிர்த்துட்டு பாக்கி எல்லாரையும் வாக்கு செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பா வைக்கிறார். கருணாநிதி இருக்காரு, வைகோ இருக்காரு, ராமதாஸ் இருக்காருன்னு பல பேர் வாய்ப்பா சொல்றாரு. ஆனா ஜெயலலிதாவுக்கு மட்டும் ஓட்டு போட்டுறாத அப்படின்னு சொல்றாரு ஐயா veerappan. அப்ப அதுல வந்து எல்லாரும் சொல்றப்ப கருணாநிதி சொல்றதை மட்டும் வெட்டி எடுத்து, கருணாநிதி ஃபர்ஸ்ட் கிளாஸ் அரசியல்வாதி அப்படின்னு சொல்றதை மட்டும் வெட்டி எடுத்து கருணாநிதியை வந்து வீரப்பனரே ஆதரிச்சிட்டாரு அப்படின்னு இன்னைக்கு இணைய உடன்பிறப்புகள் அதை எடுத்து பரப்புறாங்க. அன்னைக்கு காலகட்டத்துல 91ல வந்து 224 இடத்துல ஜெயலலிதா அம்மையார் வெற்றி பெற்று அசுர பலத்தோடு ஆட்சியில் அமர்றாங்க. அன்னைக்கு 91ல ரெண்டே பேர் தான் திமுக சார்பில் வெற்றி பெறாங்க. ஒன்னு பரிதி இளவழுதி, இன்னொன்னு வந்து கருணாநிதி. அது கருணாநிதி ராஜினாமா பண்ணிடுறாரு. இப்ப பரிதி இளவழுதி மட்டும்தான் சட்டசபைக்கு போறாரு. அன்னைக்கு 91ல அவ்வளவு பெரிய வெற்றியை ஜெயலலிதா அம்மையார் பெற்றது காரணம் ராஜீவ்காந்தியோட மரணம் ஏற்படுத்திய தாக்கம். அப்படி 224 தொகுதியில வெற்றி பெற்ற ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் 96ல பர்கூர் தொகுதியில தோத்து போறாங்க. அந்த பர்கூர் தொகுதியில தோத்து போறதுக்கு காரணம் வீரப்பனார் அவர்கள் ஜெயலலிதாவை தோக்கடிங்க, ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு செய்த பரப்புரைன்னு ஜெயலலிதா அம்மையார ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்கிறத அந்த ஆவணப்படத்துல மிக தெளிவா பதிவு பண்றாங்க. மக்கள் விரும்பாத ஒருத்தரா இருந்தா ஐயா வீரப்பனார் சொன்னதுக்கு எதுக்கு ஏற்றுக்கிட்டு மக்கள் வந்து எதிராக ஓட்டு போட போறேன்? அப்ப மிக தெளிவா அதுல காட்சி கொடுத்தாங்க. இதுல உடன்பிறப்புகள் வந்து நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் ஐயா வீரப்பனாரை நம்ம கொண்டாடுறோம், அவரோட நினைவு நாளை போற்றுறோம், அவரோட நினைவு நாள் பொதுக்கூட்டம் போடுறோம். நாம் தமிழர் கட்சியோட ஆட்சியின் செயல்பாட்டு வரைவுல நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கிறப்ப வீரப்பனாருக்கு வந்து நினைவு சிலை அமைப்போம் அப்படின்லாம் நாம சொல்றோம். ஆனா ஒரு இடத்துல கூட ஐயா வீரப்பனாரை திமுக பேசினது கிடையாது. ஒருபோதும் அவங்க பேச மாட்டாங்க. அவங்க வீரப்பனாரை கொண்டாடவோ அவரை பத்தி நேர்மறையா சொல்லவோ அவரோட புகழை போற்றவோ எந்த இடத்துலையும் முற்பட மாட்டாங்க. ஆனா இந்த காணொலி துண்டை வச்சுக்கிட்டு veerappan வந்து திமுக ஆதரிச்சிட்டாரு அப்படின்னு பரப்ப முற்படுறாங்க. என்ன கேலி கூத்து அப்படின்னா, அது 96 காலகட்டம். 96 காலகட்டத்துல வந்து ஐயா வீரப்பனார் வந்து கருணாநிதி ஆதரிச்சாரு, கருணாநிதி ஆதரவு கூட சொல்ல முடியாது, கருணாநிதியை பத்தி நேர்மறையான ஒரு மதிப்பீடு அப்படின்னு சொல்லலாம். அதை வச்சு பாத்தியா அப்படின்னு பரப்புறவங்க 2006-7 வரைக்குமே அண்ணன் சீமான் அவர்கள் திமுக ஆதரிச்சு தான் இருந்தாங்க. 2009ல கருணாநிதி செஞ்ச துரோகத்துக்கு பிறகாக தான் கருணாநிதியோட உண்மையான முகம் வெளிப்படுது, கருணாநிதி இன துரோகின்னு தெரியுது. அதுக்கு பிறகுதான் திமுக ஒழிக்கணும், கருணாநிதி ஒழிக்கங்கிற முடிவுக்கு அண்ணன் சீமானவர்கள் வர்றாங்க. அப்ப நீங்க வந்து 96க்கு போய் ஐயா வீரப்பனார் பேசிய காணொலி துண்டை எடுக்க தேவையில்லை. 2007-8 காலகட்டத்துல கூட அண்ணன் சீமானவர்கள் வந்து கருணாநிதி எதிராக பேசிக்க மாட்டாங்க. அண்மை காலத்துல ஒரு காணொலி பதிவு கூட வந்துச்சு, காங்கிரஸ் வன்மையா சாடுறேன், ஆனா தலைவர் கலைஞரை பேச மாட்டேன் அப்படின்னு அண்ணன் சீமானவர்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு கருணாநிதியை வந்து அண்ணன் சீமானவர்கள் நம்புனாங்க. அவர் வந்து யாருக்கும் உண்மையா இல்லை, யாருக்கும் உண்மையா இல்லை, துரோகம் பண்ணாரு, பச்சை துரோகத்தை பண்ணாரு. கண் முன்னே மக்கள் சாகுவதை வந்து வேடிக்கை பார்த்தாரு. அதுக்கு பிறகுதான் கருணாநிதி துரோகின்னு முடிவு பண்ணி 2009க்கு பிறகு அதுக்கு பிறகுதான் அவரோட உண்மையான முகம் புலப்பட்டு ஒரு நிலைப்பாட்டுக்கு அந்த சீமானர்கள் வர்றாங்க. அப்ப இதுல வந்து பேச வேண்டியது என்னன்னா, ஐயா வீரப்பனார் அவர்கள் பொது மன்னிப்புங்கிற கோரிக்கை வைக்கிறப்ப அதை திமுக ஏற்கவே இல்லை. அப்புறம் வாசாத்தி அந்த பாலியல் வன்கொடுமைகள் அதிமுக ஆட்சி காலத்தை நிகழ்த்தப்பட்டு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட அதற்கான நீதி அவங்க நிலைநாட்ட அவங்க துணை நிற்கல. காவிரியில வந்து அன்னைக்கு தண்ணி கட்ட அடிக்கிறப்ப அன்னைக்கு திமுகவும் பெரிய எந்த முயற்சியும் எடுக்கல. அப்படி வந்து எல்லாத்துலயும் ரெண்டு பேரும் கட்சியும் ஒரே நிலைப்பாட்டை தான் ஏறக்குறைய கொண்டிருக்கு. அப்ப அதையெல்லாம் பேசாம இந்த ஒரு காணொலி துண்டை வச்சு உடன்பிறப்புகள் ஊப்பிகள் உருட்டுறதெல்லாம் ரொம்ப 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 சில்லறத்தனமா இருக்கு.